அனைவருக்கும் வணக்கம். இன்று April 15, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 89 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 50 பைசாவும் 10 கிராமிற்கு 5 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 500 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 89 ரூபாய் 50 பைசாவாகவும் 10 கிராம் 895 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 89,500 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 65 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 520 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,260 ரூபாயாகவும் 8 கிராம் 58,080 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 72,600 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 65 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 520 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,790 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 54,320 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 67,900 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.